தலைப்பில் கடைசி மகன் என்பதால் 5 நிமிடத்திற்குள் முடிப்போம். அப்பொழுதுதான் அடுத்த தலைவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பேசுங்க.
அறிவார்ந்த சான்றோர் பெருமக்களே, ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு இந்நேரம் எதிரில் வந்து அமர்ந்திருக்கின்ற தோய்ந்த புலவர் பெருமக்களே, இந்த பெரிய புராணத்தையே நாள்தோறும் சிந்தித்த பெருமக்களே, இங்கே வந்து ஒரு சில ஊரில் சில பழக்கம் இருக்கும். ஒரு பொய்யை கூட சத்தம் போட்டு சொன்னோம்னா அவங்க சரியாக பேசுகிறாங்கப்பா, என்னமோ சொல்கிறாரு அவர் சரியாக தான் சொல்கிறாரு, ஏன்னா ரொம்ப சத்தம் போட்டார்ல அதனால் அவர் சரியாக சொல்கிறாரு அப்படிம்பாங்க. ஐயா நடுவர் அவர்களே, ஒரு சின்ன கேள்வி. இப்போ மகாகவி காளிதாசை வந்து பெரிய புராணத்தில் சேர்த்துட்டாங்களா? அது மாதிரி ஒன்றும் இல்லையே,
இல்லை, புலவர்கள் தான் பெரிய புராணத்தோடு தொடர்புபடுத்தி பேசணும், பன்னோக்கு புலவர்.
தொடர்புபடுத்தி பேசுகிறாங்களா? ஏன்னா அவங்க அணிக்காரவங்க தான் வந்ததுலேருந்து மகாகவி காளிதாசை பற்றியே பேசுனாங்க. இந்த பக்கம் என்னமோ சொன்னது மாதிரி நாங்கள் ஏதோ திசை மாதிரி பேசுன மாதிரி சொன்னாங்க. பரவாயில்ல. அதாவது ஒரு சாதாரண இந்த சைவ சித்தாந்தத்தினுடைய இந்த இலக்கு என்ன, ஜீவாத்மா வந்து சிவ ஆத்மாவோட கலப்பது தான். ஒரு பிறவி எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஊருக்கு பயணப்படுறோம்னா நோக்கம் என்னன்னா, இங்கே சென்னை போகணும்னா சென்னை போய் இறங்குறது தான். இடையில நடக்கின்ற சின்ன சின்ன விளையாட்டுகள் மாதிரி இந்த புற வாழ்க்கை. இதுலேயே மனமானது லயித்து போய் இதுலேயே சுத்தி மீண்டும் பிறவிங்கிற ஒரு சுழல்லையே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா திரும்ப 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 பிறவி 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 எடுக்கிறதுங்கிறதுனால தான் எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவா உன் அருளால் பாடினார் பட்டினத்தார். எனக்கு இனி பிறவியே வேண்டாம். அப்படி இந்த பிறவியை அறுக்கின்ற ஒரு உத்தியை சொல்லுவதுதான் இந்த சைவ சித்தாந்தம். சேக்கிழார் பெருமான் வந்து இதை ஏன் இந்த பெரிய புராணம் எழுதினார் அப்படின்னா, அனபாய சோழன் வந்து நாம சீவக சிந்தாமணியை படிச்சு அந்த இன்ப நூல்ல திளைத்து போய் இருந்ததுனால அவரை வந்து மாத்த சொல்லி இவர் சொல்றார். அது மாதிரி சொல்ல நீனே ஒரு புத்தகம் எழுதுப்பா, நான் அதை படிக்கிறேன்னு சொன்னதுனால இப்போ இங்க மந்திரியா இருந்த ஒரு மந்திரி பதவியை துறந்து விட்டு தில்லையில போய் சிவனை வேண்டி தவம் இருந்து அதனுடைய பயனாக சிவனே அடியெடுத்து கொடுத்து உலகலாம் என்று தொடங்கி அதனால் எழுதப்பட்டது இந்த இலக்கியம். இலக்கியத்தினோட நோக்கம் சார்ந்து வாழ்தல் என்பது இரண்டு வகை. நாம தூணை சார்ந்து அவன் வாழ்கிறான் அப்படின்னா தூண்ல சாஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். கடவுளை சார்ந்து வாழ்கிறான்னா கடவுள் சிந்தனையோட வாழ்கிறான்னு அர்த்தம். ரெண்டுக்கும் அர்த்தம் வேற. ஏன்னா கடவுளையே பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு தொங்குன்னு நீங்க சொல்ல, நமக்கு மேல ஒருவர் இருக்கிறார் என்ற உணர்வு இருக்கின்ற பொழுதுதான் ஒரு மனிதனானவன் தவறு செய்ய அஞ்சுவான். ஒரு பெற்றோர்கள் கண்டிப்பார்கள் என்ற உணர்வு இருந்தால்தான் குழந்தைகள் என்ன செய்ய, தவறு செய்ய யோசிக்கும். எப்ப வேணாலும் போகலாம், எப்ப வேணாலும் வரலாம்னா அந்த பிள்ளைங்க தறிகெட்டு போயிடும். இந்த இறை சிந்தனை என்பது, இந்த உணர்வு என்பது எதற்காக கட்டமைக்கப்பட்டது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் தனக்கு மேல ஒரு ஆற்றல் உள்ளது, அந்த ஆற்றல் நிச்சயமாக அது வினை கொள்கை என்பது தமிழினுடைய தத்துவம். வினை கொள்கை என்பது அறிவியலும் ஒத்துக்கிச்சு. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான ஒரு எதிர்வினை உண்டு.
அறம் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த உடையார்பாளையம் தல புராணத்துல கனகசபை கவிராயர் ஒரு அருமையான பாட்டை எழுதுறார். நான் அந்த ரெண்டு வரியை படிச்சு ரொம்ப ரசிச்சேன். அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த இறைவன் இருக்கான, இந்த இறைவன் வந்து உலகையெல்லாம் படைச்சு அழிச்சு அறம்ங்கிற ஒன்றை கூப்பிட்டு, இந்தப்பா இந்த வினைக்கயிறை நீ வச்சுக்க, அவரவர் செய்கின்ற நல்வினை தீவினைக்கு ஏற்றது மாதிரி அவருக்கு உள்ள பலாபலத்தை கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுபோல இந்த அறத்தை தான் நம்ம நூல்கள்லாம் வலியுறுத்துது. ஒரு மனிதன் என்பது அறம் சார்ந்து வாழ்கின்ற பொழுதுதான் அவன் மனமானது தூய்மையாகுது. தன்னம்பிக்கையே பேசலன்னு சொல்லியே, இங்க தன்னம்பிக்கை கூட என்னன்னா கொஞ்சோண்டு அளவு அதிகமாயிடுச்சுன்னா தான்கிற அகங்காரமா மாறிடும். அப்ப தான்கிற அகங்காரம் மாறுகின்ற பொழுது அகங்காரம் விட்டால் தான் ஆண்டவனை அடைய முடியும். அப்ப ஆணவம் என்ற ஒன்று மனிதனுக்கு எப்போ என்னாலதான் எல்லாம் முடியும், என்னாலதான் எல்லாம் முடியும், என்னாலதான், என்னால மட்டுமே முடியும்னு ஒரு மனிதன் நினைச்சான்னா கண்டிப்பா அவன் எங்கேயோ ஒரு அடிபட்டு கீழே விட போறான்னு அர்த்தம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நாம நினைச்ச மாதிரி நடத்துறது இல்லையே. இந்த தோற்றம் நாம் கேட்டு வந்ததில்லை, இந்த குரல் நாம் கேட்டு வந்ததில்லை. நமக்கு மேல ஏதோ ஒரு ஆற்றல், அது பிரபஞ்ச ஆற்றல், நம்ம முன்வினையினுடைய பயனாக நமக்கு கிடைக்கப்பட்டது இந்த வாழ்க்கையானது. இந்த வாழ்க்கையில நாம செய்கின்ற பாவ புண்ணியங்கள் கண்டிப்பாக தொடரும். அதனாலதான் பற்றி தொடரும் இருவினை பாவ புண்ணியமே. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, கைத்தலை மேல் வைத்தழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை பாவ புண்ணியமேன்னு பட்டினத்தார் பண்ண. கண்ணப்ப நாயனார் கதையில என்னன்னா, கண்ணப்பன் வந்து 16 வயசாகி முதல் வேட்டைக்கு புறப்படுறாரு. அந்த முதல் வேட்டைக்கு போகல ஒரு பன்றியை பார்த்து பின்தொடர்றாரு. அவர் பின்னாடியே அவருடைய வேடர்கள்லாம் பின்தொடர்ந்து போறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் வரக்குள்ள ஒரு கொஞ்சம் பேர் நின்றுடுறாங்க, அதுக்கு மேல வரல. ஏன்னா ஒரு தலைவன் போனா பின்னாடியே போகணும் இல்லையா, அவங்களால போக முடியல. இங்க நான்கிற ஒருத்தன், காடன்கிற ஒருத்தன் கொஞ்ச தூரம் போனவொடனே ஒரு 10 பேர் நின்றுறாங்க. அடுத்த கொஞ்சம் தூரம் போனது இன்னும் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. அவங்கள தொடர்ந்து போறது யாருன்னா நான்கிற ஒருத்தரும் காடன்கிற ஒருத்தரும். இந்த நான்கிறவன் யாருன்னா அவர் தான் நல்வினை. இந்த காடன்கிறவர் யாருன்னா அதுதான் தீவினை. நாம செய்கின்ற நல்வினையும் தீவினையும் கண்டிப்பாக நம்மளை விட்டு அகலாது. சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற பெரிய தத்துவம் என்னன்னா, இந்த வினை கொள்கையை யாருமே மறுக்க முடியாது. அந்த வினை கொள்கையை தான் சேக்கிழார் எடுத்துக்கிறார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளுவர். எல்லா உயிர்க்கும் பிறப்பொக்குன்னார். அதாவது தாவரங்களா இருக்கட்டும், எல்லா உயிரும், மாடு, மனை, அதாவது மலை, நதி, கடல் எல்லாம் இயற்கையை பாடினதுல சேக்கிழார் மாதிரி இந்த நாடே நீர் நாடும்பாரு. அன்னைக்கு பேச உள்ள ஐயா வந்து பேசுனாங்க, மிக அருமையாக அந்த நாட்டை காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு, அதை பாட்டை பேசினா நேரம் ஆயிடுங்கனால காலத்தின் அருமை கருதி குறைச்சிக்கிறோம். அப்படி இந்த உயிர்களை, இந்த தாவரங்களை, இந்த இயற்கைகளை எல்லாத்தையும் நேசிக்கணும் ஒரு மனிதன். தான் தன் அகங்காரம் பிடிக்கக்குள்ள எப்படிங்க நேசிக்க முடியும்? நம்ம யாழ்ப்பாண நாயனார், நீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் வந்து கோயிலுக்கு வெளியில நின்று இறைவனை கும்பிடுறாரு. அவர் இறைவனை கும்பிடக்குள்ள இறைவனே வந்து எல்லார் கணக்கிலும் வந்து நீ அவனை உள்ள ஆச்சிருவாப்பான்னு சொல்றாரு. நம்ம சொல்றோம்னா அதுல இருந்து என்னன்னா, ஒரு மனிதன் எங்க வேணாலும் சைவ சமயம் தான் ஒண்ணு சொல்லுது, வரையறை வச்சுட்டு கும்பிட சொல்ல. நீ படுத்துக்கிட்டும் கும்பிடலாம், எழுந்திரிச்சும் கும்பிடலாம், நின்றுக்கிட்டும் சொல்லலாம், சைக்கிளில் போகலையும் கும்பிடலாம். ஒரு மனிதன் இப்படிதான் இருக்கணுங்கிற வரையறை இல்லாத சொல்லுகின்ற வழிகாட்டுகின்ற ஒரு உயர்ந்த சமயம் எதுன்னா அதுதான் சைவ சமயம். அந்த இறை நம்பிக்கையை நாம இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா தொலைச்சதுனாலதான் இத்தனை மலைகள் உடைக்கப்படுகிறது, நதிகள் உடைக்கப்படுகிறது. உண்மையிலே அடுத்த தலைமுறை இங்க வாழுமா வாழாதான்னு தெரியல. ஏன் இன்னும் சொல்ல போனா பல சிலைகளை சாமிகளை காப்பாற்றவே வேண்டியதா இருக்கு. பல சாமிகள் இன்னைக்கு பொன்மாணிக்கவேல் பல சிலைகளை இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு இல்லையா? உடையார்பாளையத்தில் உள்ள அருமையான சிலைகள் அமெரிக்காவில இருந்து கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நிறைய வரலாற்று என்ன காரணம், நம்பிக்கை போனால் நமக்கு மேல இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் எந்த நேரமும் அதாவது ஒரு யானை இருக்கு, ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றோம். ஒரு யானை இருக்கு, அதுக்கு உடம்புல ஒரு எறும்பு ஊறுது, தெரியாம இருக்குமா? கண்டிப்பா எங்க இருக்குன்னு தெரியும், நம்ம உடம்புலயே இருக்கு. நம்ம இதுவரையிலும் பேசிட்டு இருக்கோம், பின்னாடியால காதுல ஒரு எறும்பு ஏறுனா தெரியுது. இது போல இந்த பிரபஞ்சங்கிறது பஞ்சபூதங்களுடைய கலவையாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கான். நாம இந்த பஞ்சபூதத்துக்கு தெரியாத ஒண்ணு நாம வந்து செஞ்சிட முடியாது. ஏன்னா கண்டிப்பா அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், இந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் ஒளிந்திருக்கும், தக்க சமயத்திலே அது குரல் கொடுக்கும். இந்த வாழ்க்கை முறை சின்ன சின்ன பாடல்களா சொன்னாங்க. இதுல அழகா நம்ம வந்து திருவருட்செல்வர்ல ஒரு பாட்டு, அதை வந்து தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான் அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே. தொண்டுக்கென்றே அலைவான் அவன் கேலிக்கு ஆளாவான் கடவுளின் பாதியடின்னு சொல்லுவார். என்னன்னா மனிதன் என்னைக்கு தொண்டு செய்யணுங்கிற எண்ணம் வந்ததோ அவனே கடவுள் தான். அவன் கடவுள்னு இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற கடவுள் இல்ல, பிறரின் நலனுக்காக ஒருத்தன் வாடுறான்னா அவன் தான் இறைவன். அவனை தான் இந்த உலகமானது கைகுத்தி தொழும். அதைத்தான் இந்த பெரிய புராணம் வலியுறுத்துகின்ற உணர்வு என்னன்னா இறை உணர்வு விஞ்சி நிற்பதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இந்த விஞ்சி நிற்பது தன்னம்பிக்கை உணர்வு என்பது ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இளமை பருவம் இருக்கின்ற பொழுது, உடம்புல ஆற்றல் இருக்கின்ற போது நான் ஒரு கல்லை தூக்க முடியும், முயற்சி பண்ண முடியும். முதுமை வருகின்ற பொழுதுதான் பக்குவம் வரும். அதுக்கு ஒரு கடப்பாரையே போதுமாட்டா, ஏன்டா இதை போய் கையால் இவ்வளோ தூரம் மெனக்கட்டோம், ஒரு கடப்பாரை வச்சு லேசாக தள்ளி இல்லாமல் நான் அறிவு அப்போ தான் வேலை செய்யும். பாவம் சின்ன பிள்ளைங்க பாவம் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுனாங்க. எங்கன்னு தெரியல, நம்ம நண்பர் ரொம்ப உணர்ச்சியினுடைய கொந்தளிப்பாக பேசுனாங்க. அது என்னன்னா உடம்புல தெம்பு இருக்கிற வரையிலும் இப்படி பேசலாம். உடம்புல தெம்பு குறைய குறைய என்ன ஆயிடும்னா, அப்பா எல்லாம் உன் செயல், உன் செயல் அன்றி என் செயலாவது எதுவும் இல்லைன்னு பாட வேண்டியதான். அப்புறம் கடைசி கட்டம் வரக்குள்ள என்ன, எல்லாம் அவன் செயல் தான், என் செயல்னு ஒன்றும் இல்லைடா. நான் வந்து வாழ்கின்ற வாழ்க்கை முறையில் இன்னைக்கு சக்கரை இல்லாமல் வரணுமா, நோய் இல்லாமல் வரணுமா, அந்த கடவுள் சார்ந்து இந்த கோயில் பிரகாரத்தை ஒரு 10 நட சுற்றி வந்தோம்னா இன்னைக்கு எவ்வளவு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்கின்ற வாழ்க்கை முறையை பூரா சொல்லி கொடுத்தது இந்த கோயில். தன்னம்பிக்கையோட நம்ம வீட்லேயே இருந்தோம்னா அந்த வாழ்க்கை நோய் இல்லாத வாழணும் இல்லை இந்த மக்களை. அதற்காக இந்த நாயன்மார்கள் நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு பெரிய மன்னன் அவன் ஆட்சியில் இருக்கான். அப்படி இருக்கிறவன் எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு.
அவரு வண்ணான். இந்த வண்ணான் துணி துவைக்கிறாங்கல்ல, அப்பெல்லாம் உழமண்ணுன்னு சொல்லுவாங்க. உழமண்ணை எடுத்து அந்த மண்ணை மூட்டை கட்டி தலையில வச்சுட்டு வர, நீர் அது சேர்ந்து அப்படியே ஒழுகி மேலெல்லாம் நீர் திருநீர் பூசின மாதிரி இருக்கு. இந்த மன்னன் இங்கேருந்து போய் நெடுஞ்சானா காலில் விழுந்து கும்பிடுறார். ஏன்னா அவன் சிவனடியார் போல இருக்கு, மேலெல்லாம் திருநீர் பூசிருக்காருன்னு அவன் பயந்து போய் அவன் இவர் காலில் விழுறான். என்ன காரணம்னா, பெரிய ஆளுமை திறனில் உள்ள ஒரு நாட்டினுடைய மன்னன் தனக்கு மேல சிவனுடைய அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் சொல்றாங்கன்னா என்ன காரணம்? அப்பா உனக்கு மேல உன்னை கண்டிக்கிறதுக்கு ஒரு ஜீவனானது இருக்கு, அதுக்கு பேரு சிவம்னு பேரு. அந்த சிவன் உன்னை கவனிக்கின்ற வரலையும் நீ பார்த்துக்க, நீ தவறு செய்ய முடியாது, செஞ்சேன்னா அந்த வினைக்கொள்கையில தப்பிக்க முடியாதுங்கிறத வலியுறுத்துவது தான் நமது சைவ சமயம். அதன்படிதான் சேக்கிழார் பல்வேறு தொண்டர்களை, ஏன்னா இப்போ ஒரு புள்ளகரியை அறிஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம சிறு தொண்டர் புராணத்துல ஒரு புராணத்தை மட்டும் பெருசா பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஓ இறைவன் வரணும்னா அவர் குழந்தையை வெட்டி கொடுத்தாதான் வருவார் போலன்னு தப்பா புரிஞ்சுக்குவான். இது என்ன பரஞ்சோதி மகானுக்குள்ள தன்னம்பிக்கையா? சரி, இந்த குழந்தைய அறிஞ்சு நம்ம சோறாக்கி போட்டோம்னா இன்னொரு குழந்தைய பெற்றுக்கலாம்னு நினைச்சா செஞ்சாங்க. அப்படி இல்லை, இறைவன் மேல யாரெல்லாம் கருணையோட இருக்கின்றார்களோ அவர்களுக்கு செய்கின்ற தொண்டானது மக்களுக்கு செய்யும் தொண்டு மகேசனுக்கு செய்யும் தொண்டாகும். அதனால் அந்த மகேசனுக்கு செய்யக்கூடிய இந்த தொண்டை இவர் வந்து இந்த பரஞ்சோதி மகான் அந்த தொண்டர்களுக்கெல்லாம் செஞ்சார். அவர் வந்து சொல்றாரு இல்லையா, தாய் பிடிச்சிக்கணும், தந்தை அறியணும், அந்த குழந்தைய கறி சமைச்சு கொடுத்தா நான் சாப்பிடுவேன்னு சொல்றாருன்னா, நீங்க இந்த சைவ சமயத்தினுடைய நுட்பம் என்னன்னா, மனிதனுடைய பற்று அருந்து வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு புலனா காது போயிடும். அவர் சொல்லுவார் இல்லையா, மந்தி எனும்படி குந்தி நடந்து வாய் விடாமல் மொழிந்து, அப்படியே ஒவ்வொரு வாதம் வந்ததுன்னா ஒரு 6 மாசம், அப்புறம் பித்தம் வந்தால் ஒரு 15 நாள், சிலத்தமை வந்தால் அதிகபட்சம் நாழி கணக்கு தான். அப்படி இருக்கக்குள்ள இதெல்லாம் நண்பர்களாக வந்துருவாங்க இல்லையா. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளுடைய உணர்வுல அங்க வந்து என்னன்னா மனிதனுடைய பற்றெல்லாம் அறுபடும்ல, கடைசி நேரம் கபம் வந்து நிற்கிது இல்லை, அப்ப மனைவி மேல உள்ள பற்று கூட போயிடுமா, பெற்றோர் பற்று ஒரு குறிப்பிட்ட காலத்துல போயிடும், மனைவி மேல போயிடும், கடைசியில மக்கள் மேல உள்ள பற்று மட்டும் போவாதுங்குது. அந்த மக்கள் மேல உள்ள பற்று போவாதனால அந்த மக்களையே நீ அறியிற தன்மை உன் மனசுக்கு வலிமை வந்தா நிச்சயமா நீ ஆண்டவன் அடையலாம் அப்படிங்கிற குறியீடுகள் அதெல்லாம். நேரடியாக போய் யாரும் பிள்ளையெல்லாம் வெட்டி கொடுக்க வரதுக்கு வாய் இல்லை. கதையை சொல்றாங்கன்னா எதனாலன்னா, அப்பா இந்த உறவுகளெல்லாம் நீ விட்டால் மட்டும்தான் பிறவிங்கிற பேரின்பத்தை கடக்க முடியும். பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்று விடற்கு, அந்த பற்றை விடுன்னா எதுக்காக, பற்றெல்லாம் விட்டினா தான் போக முடியும் அப்படிங்கிற பல்வேறு படிநிலைகளை நம்ம இலக்கியங்கள் ஒன்று ஒன்றா சொல்லுது. அது திருமூலராக இருக்கலாம், பெரிய புராணம் படைத்த மிகப்பெரிய ஒரு சேக்கிழார் வந்து தமிழுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம். அவருடைய அந்த நீர் நாடு, அந்த நீர் கொள்கை, அந்த ஒவ்வொரு தொண்டு பேசுனா நேரத்தினுடைய அருமை கருதி நாங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. நேரம் இருக்குங்களா ஐயா, கொடுப்பீங்களா?
ம். டைம் ஆயிட்டு.
டைம் ஆயிடுச்சு. சரி, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சேக்கிழார் மன்ற புலவர்களுக்கும், ஐயா மாதிரி பெரிய புராணத்திலேயே தோய்ந்து தோய்ந்து ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் வாங்கிய இவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி. நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி. வணக்கம்.